எப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அன்றிலிருந்து அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இணைந்து இஸ்லாத்தை பரப்புவதற்கு மிக பெரும் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். தாருல் அக்ரம் என்கின்ற இடத்திலே அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். அப்பொழுது குஃபாருடைய பெரும் பெரும் தலைவர்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், அவரை தாக்க வேண்டும், அவரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் அந்த வீட்டினை முற்றுகையிடுகிறார்கள். அப்பொழுது அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பாக வேறு ஒரு இடத்திற்கு மாற்றப்படுகிறார்கள். அந்த இடத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குஃபார்கள், மக்காவினுடைய மக்காவினுடைய காஃபிர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை செருப்பால் அடிக்கிறார்கள், அவர்களை கடுமையாக தாக்குகிறார்கள், அவர்கள் மயக்கமுறுகிறார்கள், மயக்கமுற்று கீழே விழுகிறார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குலத்தார்கள், அவருடைய கூட்டத்தார்கள், குடும்பத்தார்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களை காப்பாற்றி வீட்டுக்கு வந்து சேர்க்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணையே முழிக்கவில்லை, கண் திறக்கவே இல்லை. அப்பொழுது அவர்கள் பிறகு கண் திறந்ததற்கு பின்பு அவருடைய தாயார் உணவை எடுத்துக்கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடத்திலே வரும்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் திறந்து சொன்ன ஒரே வார்த்தை, மீண்டும் மீண்டும் சொன்ன ஒற்றை வார்த்தை, கைஃப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் அடிபட்டு மயக்கமுற்று கிடந்து இப்பொழுது எந்திரிக்க எந்திரித்திருக்கிறேன் என்றும் கூட தெரிந்தும் கூட அவர் ஒற்றை வார்த்தையாக கண் திறந்தவுடன் கேட்ட வார்த்தை கைஃப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறார்கள் என்ற வார்த்தையை தான் கேட்டார்கள். உணவை உண உணவை உண்ண மாட்டேன், நான் உறங்க மாட்டேன், அண்ணல் பெருமானாரை பார்க்கும் வரை என்னுடைய வயிற்றுக்குள் உணவு செல்லாது என்று அவர்கள் அடம் பிடித்தார்கள். வயதாகிய மூதாட்டியான அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தாயார் ரசூலுல்லாவை தேடி செல்கிறார்கள். ரசூலுல்லாவிடத்திலே சென்று, உங்களை பார்க்காமல் உணவை உண்ண மாட்டேன், உறங்க மாட்டேன் என்று என்னுடைய மகனார் அபூபக்கர் இருக்கிறார்கள், நீங்கள் வாருங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த விஷயத்தை கேட்டு கண் கலங்கிய அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்ப்பதற்காக ஓடோடி வருகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அண்ணலம் பெருமானாரை பார்த்து கண் கலங்குகிறார்கள். ஈமான் அதிகமாகி அதிகமாகுகிறது. எப்படி என்று பாருங்கள். அண்ணலம் பெருமானார் அவர்களை பார்க்க பார்க்க ஈமான் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. எப்படி இருக்கிறீர்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் கலங்கி ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், யா அபூபக்கரே, நீங்கள் கேட்கிறதை நான் இப்பொழுது நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கேட்கிறேன், உங்களுக்கான சுப செய்தி தயாராக இருக்கிறது, என்னிடத்திலே நீங்கள் கேளுங்கள் என்று சொல்கிறார்கள். முஸ்லிம்களாகிய நாம் இந்த இடத்திலே நன்றாக நாம் கவனிக்க வேண்டும். அண்ணலம் பெருமானாருடைய வார்த்தை, நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே நான் கேட்டு உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, யா ரசூலல்லாஹ், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் முஸ்லீமாக இருக்கிறேன். என்னை பத்து மாதம் சுமந்த என்னுடைய தாயோ என்னுடைய தாயோ காஃபிராக இருக்கிறார். அவருக்காக துவா செய்யுங்கள், அவர் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று துவா செய்யுங்கள். நாளை மறுமையிலே நான் மட்டும் சொர்க்கத்தில் இருந்து என்னுடைய தாயார், என்னை பத்து மாதம் சுமந்த என்னுடைய தாயார் நரகத்தில் இருப்பதை என்னால் பார்க்க முடியாது முடியாது அவருக்காக துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். உடனடியாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்துகிறார்கள். என்ற எந்த ஒரு நேரத்திலும் அண்ணலம் பெருமானாருடைய துவா வெறும் கையாக இறக்கப்படாது. எப்பொழுது அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அவருடைய தாயாருக்காக துவா செய்தார்களோ, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய தாயார் அண்ணலம் பெருமானார் இடத்திலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கின்ற கலிமாவை சொல்லி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள்.